என் மேல ஒரு கேஸ்னு உடனே இந்த மாதர் சங்கம்லாம் மண்டியிட்டு போராட்டம் நடத்தினது, புகார் கொடுத்தது. இன்னைக்கு எங்க போச்சு? ஒரு பாலியல் குற்றவாளி அடிச்சு பல்ல தட்டி வீட்டுல உட்கார வச்சிருக்கணும், கட்சியை விட்டு நீக்கி இருக்கணும், அவன் மேல நடவடிக்கை எடுத்திருக்கணும். ஆனா ஒரு கட்சியினுடைய தலைமை மேடையில் நின்னு என்ன பேசுது? இவன் வந்து ஒரு தமிழ்நாட்டுல மாற்று அரசியலை கொண்டு வர போறான். மாடு மேய்க்கிறது கூட லாயக்கு இல்லாதவன் தான் எங்க ஊர் கிளவிய சொல்லும். கூட இருந்து காதலிச்சு பழகி பல ஆண்டுகள் கூட வச்சிருந்த பெண்ணை விஜயலட்சுமி, அவ காசை வாங்கிட்டு என் கூட படுத்தாங்கன்னு சொன்னவன் தான் இவன். ஒரே ஒரு போராட்டத்தை தொடர்ந்து செய்து இந்த மக்களுக்காக நான் உரிமை பெற்றுக் கொடுத்தேன்னு ஒன்னே ஒண்ணு சொல்ல சொல்லுங்க, நான் அரசியலை விட்டே போயிடுறேன். வணக்கம் தோழர்களே. தமிழ்நாட்டு அரசியல்ல ஒரு தலைமை பண்போ ஆளுமை பண்போ அப்படி நின்னு அடிக்கிற கொள்கை திறமோ இல்லாத ஒரு பீஸு, பெண்களை இழிவு செய்கிற, தொடர்ந்து பெண்களை பொதுவெளியில அவமானப்படுத்துகிற, பெண்களை உடலாக பார்க்கிற, பெண்களை இரண்டாம் பட்ச உயிராக பார்க்கிற ஒரு பீஸ் யார் அப்படின்னா சீமான் தான். சொந்த கட்சி பெண்களையே அசிங்கமா பேசக்கூடிய ஒரு ஆளு, எதிர்த்தரப்புல நின்னு கருத்து பேசுகிற அரசியலை அடிச்சு ஆடுற பெண்களை சும்மா விட்டுருவாரா? வழக்கம் போல பேசி இருக்கிறார். முந்த நாள் வந்து ஒரு பிரஸ் மீட், அதான் இங்க இருக்கிற ஊடகங்களுக்கு சீமான்னா தீனி போடுறாரு. சீமான்னா அவருடைய பேட்டி எடுத்துட்டு போய் போட்டுருவாங்க, அவருடைய பைட் எடுத்துட்டு போய் போட்டுருவாங்க. சீமான் போன்ற சில்லறைத்தனம் கொண்டவர்களை எல்லாம் பத்திரிகைகளும் ஊடகங்களும் என்றைக்கு புறக்கணிக்கிறதோ அன்னைக்குதான் இங்க உண்மையான விடுதலை, உண்மையான அரசியலை பார்க்க முடியும். சத்தமா பேசினா எல்லாமே உண்மை நம்ப வைக்கிற ஒரு அறப்பீசு தான் சீமான். அவர் என்ன பேசி இருக்கிறாப்ல? கோவையில தற்கொலை செய்து கொண்ட ரிதன்யா, அந்த ரிதன்யாவை பற்றி ஒரு கேள்வி எழுப்புகிற போது கொதிச்சுட்டாரு. கொதிச்சு அப்படியே வேற லெவல் சம்ஹாரம் செஞ்சுற மாதிரி இருந்துச்சாரு. என் மேல ஒரு கேஸ்னு உடனே இந்த மாதர் சங்கம்லாம் மண்டியிட்டு போராட்டம் நடத்தினது, புகார் கொடுத்தது. இன்னைக்கு எங்க போச்சு? கொக்கைன் கஞ்சா போட்டு படுத்துட்டீங்களா, இல்ல டாஸ்மாக்ல வாங்கி ஊத்திட்டு படுத்துட்டீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. ஒரு தலைவன் இந்த தமிழ் சமூகத்தின் பெண்களை பார்த்து இப்படி ஒருத்தன் கேட்டிருந்தா என்ன செய்யணும் சொல்லுங்க? ரொம்ப மரியாதையா பேசணுமா, கழட்டிக்கிட்டு கவ கொடுத்து அடிக்கணுமா, இல்ல அவன் மொழியிலே அவனுக்கு புரியுற மாதிரி பொலேர் பொலேர்னு போடணுமா? யார சும்மா சொல்லலைங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற பெண்ணியவாதிகள், தமிழ்நாட்டில் இருக்கிற இலக்கியவாதிகள், தமிழ்நாட்டில் இருக்கிற பெண்கள் அமைப்புகள், தமிழ்நாட்டில் இருக்கிற அப்படின்னா ஒட்டுமொத்த பெண்களையும் பேசியிருக்கான்னு அர்த்தம். இந்த சில்லறை சீமானுடைய பேச்சுக்கு நேத்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கம் ஆர்ப்பாட்டத்தை செய்யறாங்க. வர பதினெட்டாம் தேதி ஒரு ஆர்ப்பாட்டம் நடக்க இருக்கு. இப்ப சீமான் யார் அப்படின்ற கேள்வி வருது. சீமான் தொடர்ந்து பெண்களை இழிவு செய்கிற ஒரு சில்லறையாக இருக்கிறார். நீங்க பாக்கலாங்க, நித்யானந்தாவை பத்தி ஒரு ஆடியோ வெளிவந்துச்சு, ஞாபகம் இருக்குங்களா? நித்யானந்தா வந்து தங்க நாற்காலியில உட்காந்துலாம் எனக்கு பிரச்சனை இல்லையா, அவனை சுத்திலும் கலர் கலர் ஃபிகர்களா இருக்குன்னு தான் எனக்கு ரொம்ப காண்டாகுது. ஒரு தலைவன் பேசுற பேச்சா? குடிச்சிட்டு ஒளர்றது, பெண்களை உடலாக பார்க்கிற கேடுகட்டத்தனத்தினுடைய வெளிப்பாடு தான் இது. இதை அங்கீகரிச்சிடலாமா? மாற்று அரசியலை உருவாக்க போறாருன்னு அப்படியே விட்டுருவோமா? கட்சி பெண்களை அது ஒரு பிசுறு, அதை தட்டி விட்டுறணும். யாரு? காளியம்மாளை. அந்த அம்மா வெளியவே போயிட்டாங்க. கட்சிக்குள்ள இருக்கிற பெண் அவ யாரோட போன என்னங்க, அவ இத்தனை பேர் கூட போனவ அப்படின்னு எத்தனை ஆடியோ வெளியே வந்திருக்கு. சொந்த கட்சி தங்கச்சிங்கள இவன் ஒரு அண்ணன் நம்பிக்கிட்டு இன்னும் அந்த பொம்பளைங்க உள்ள உட்கார்ந்துட்டு இருக்கு. இது பரவாயில்லைங்க. கட்சிக்குள்ள இருக்கிற பெண்ணை அங்க இருக்கிற கார்த்திக், இடும்பவனம் கார்த்திக்னு ஒரு பையன், அவன் கூட காதலிச்சுட்டு பாலியெல்லாம் தொடர்புல இருந்துட்டு கழட்டி விட்டாப்ல. காரணம் என்ன அந்த பிள்ளை கேக்குது. பல வீடியோ ஆடியோக்கள் நீங்க பாத்திருப்பீங்க. காரணம் என்னன்னு கேட்ட போது என்ன சொல்றாப்ல, அண்ணன் இதெல்லாம் சரிப்பட்டு வராதுன்னு சொன்னாரு. அண்ணனை கேட்டா காதலிச்சீங்க, பாலியல தொடர்பு வச்சுக்கிட்டீங்க, அண்ணன் யாரு உங்க லைஃப தீர்மானிக்கிறதுக்கு? ஆனா அண்ணன் சொன்னாரு சரிப்பட்டு வராது. உடனே அண்ணன் மறுநாள் மேடையில நின்னு சொல்றாரு, என் மேல இப்படி பெண்கள் குறித்த அலிகேஷன் வந்த பிறகுதான் ஃபேன் ஃபாலோயர்ஸ் அப்படியே பிச்சுக்கிட்டு வந்துச்சு. பொம்பளைங்கள இவனுக்குள்ள ஒரு ஆள் இருக்காண்டா, காதல இருக்காண்டான்னு பார்க்க ஆரம்பிச்சாங்க. தம்பி கார்த்திக்கு கவலைப்படாத, take it easy, be happy. ஒரு பாலியல் குற்றவாளி அடிச்சு பல்ல தட்டி வீட்டுல உட்கார வச்சிருக்கணும், கட்சியை விட்டு நீக்கி இருக்கணும், அவன் மேல நடவடிக்கை எடுத்திருக்கணும். ஆனா ஒரு கட்சியினுடைய தலைமை மேடையில் நின்னு என்ன பேசுது? கார்த்திக் டேக் it easy, என்னமா take it easy, be happy. இவன் ஒரு தலைவன், இவன் வந்து ஒரு தமிழ்நாட்டுல மாற்று அரசியலை கொண்டு வர போறான். மாடு மேய்க்கிறது கூட லாயக்கு இல்லாதவன் தான் எங்க ஊர் கிளவிய சொல்லும். இந்த ஆள் தான் ஜோதிமணி ஒரு கருத்தை சொல்றாங்க. ஒரு எம்பி இரண்டாவது முறையாக எம்பியா இருக்கிறாங்க. அந்த ஜோதிமணியை பார்த்து என்ன சொல்றான்? கையை பிடிச்சாலும் தென் கேட்கிறான். நீ இழுத்து பாரு, உனக்கு கை இருக்கான்னு பாப்போம். ஆஹ் வாயிலேயே பேசிக்கிட்டு இருக்கோம், நாங்களும் பதில் சொல்லிட்டு இருக்கோம், நீ நம்பிக்கிட்டு இருக்க. என்னைக்காவது உழைக்கிற பெண்கள்கிட்ட கழட்டி கவ கொடுத்து அடிக்க போறாங்க, அன்னைக்கு நீ அசிங்கப்பட போற. ஜோதிமணி அவர்களை ரொம்ப கேவலமா பேசிட்டு கையை பிடிச்சி இழுத்தான். ஒரு தலைவன் பேசுவானா? தற்குறி தான் பேசும். சரி, இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வீரலட்சுமி விஜயலட்சுமி கேஸ்ல அந்த பிள்ளைக்கு பக்கா பலமா நின்னு அந்த கேஸ்ல பல விட்னஸ் எவிடன்ஸ் கொண்டு போய் நீதிமன்றத்துல கொடுக்க வச்சதே அந்த பிள்ளைதான். ரெண்டாவது பல உண்மைகளை வாக்கு மூலமா விஜயலட்சுமி நீதிமன்றத்துல சொன்னதுக்கு அந்த பிள்ளை ஒரு காரணமா இருந்துச்சு. அதுல கடுப்பாயிட்டு வீரலட்சுமி எல்லாம் என் தொட தண்டி இருப்பாளா அப்படின்னு சொல்றான். யார்டா நீ எல்லாம்? அந்த பொண்ணு சமூகத்துக்கு அந்த பொண்ணால முடிஞ்ச ஒரு தமிழ் தேசிய இயக்கத்துக்குள்ள நின்று போராடிட்டு இருக்கு. நீ யார் அப்படி பேசுறதுக்கு? கூட இருந்து காதலிச்சு பழகி பல ஆண்டுகள் கூட வச்சிருந்த பெண்ண விஜயலட்சுமி, அவ காசை வாங்கிட்டு என் கூட படுத்தாங்கன்னு சொன்னவன் தான் இவன். இவனுக்கு பெண்கள் குறித்த என்ன பார்வை இருக்கு? நூத்தி பதினேழு சீட்டு நாங்க பெண்களுக்கு கொடுத்துட்டோம், நாங்க தான் பெண் விடுதலையில அப்படியே பூத்து குலுங்குறோம்னு சொல்றது எவ்வளவு கேடுகட்ட கேவலமான செயல் அப்படின்றது சீமானுடைய பேச்சுல நம்ம புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. மேடையில நின்னுட்டு பேசுறாருங்க வருண் ஐபிஎஸ். சரி, உனக்கும் அவருக்கும் சொத்து தகராறு கிடையாது, உங்க ஆளுங்க செய்யற அல்சாட்டியத்துக்கு தூக்கி உள்ள போட்டிருக்காரு. உடனே வீடை ஃபுல்லா அவங்க ஒய்ஃப குழந்தைங்களை அவரை அவதூறு புரப்பி கேவலப்படுத்தி மேடையில் நின்றுட்டு பேசுறாப்ல. ஐபிஎஸ் படிச்சுட்டு நீ வேலைக்கு வந்தீங்கன்னா நான் எங்க எச்சி துப்புறேன் எங்க ஒண்ணுக்கு போறேன்னு பாக்குறதா உன் வேலையான்னு கேக்குறாப்ல. இவன் தான் தலைவன், இவன் தான் டுமில் தேசியத்தை உருவாக்க போறவன். அடுத்தவங்க உழைக்கிற ரத்தத்தை சொரண்டி தின்னு கொழுக்கிற ஒட்டுண்ணி, திரள் நிதியில தின்னு கொழுக்கிற ஒட்டுண்ணி. இந்த ஒட்டுண்ணி மக்களுக்காக களத்தில் நிக்கிற ஜனநாயக மாதர் சங்கத்தை தொடர்ந்து பேசிட்டு இருக்கான். அதுதான் இங்க இருக்கிற பிரச்சனை. தொடர்ந்து பெண்களுக்காக ஒரு போராட்டம் நடத்துறான்னு சொல்ல சொல்லுங்க, நடத்த மாட்டான். காசு வர இடத்துல போராட்டம் நடத்துவான். எங்கேயாவது மலையை உடைச்சிட்டாங்க, எங்கேயாவது மணல் அள்ளிட்டானுங்கன்னா அங்க போராட்டம் நடத்துவான். காசை வாங்கிட்டு கமுக்கமாயிருவான், அது பக்கம் அந்த பக்கமே போற மாட்டான். இன்ன வரைக்கும் நான் கேட்கறேங்க, ஒரே ஒரு போராட்டத்தை தொடர்ந்து செய்து இந்த மக்களுக்காக நான் உரிமையை பெற்றுக் கொடுத்தேன்னு ஒன்னே ஒண்ணு சொல்ல சொல்லுங்க, நான் அரசியலை விட்டே போயிடுறேன், அரசியலை விட்டு போயிடுறேன். சேலஞ்ச் பண்ணி நான் கேட்கிறேன். அப்போ களத்துல நின்னு மக்களுக்காக ஒரு டீயை குடிச்சுக்கிட்டு ஒரு பைய தூக்கி போட்டு உயிரை பணைய வச்சுட்டு போய் வேலை பார்த்துட்டு இருக்காங்க அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கத்தினுடைய தோழர்கள். எப்ப பார்த்தாலும் அவங்க போட்டோ போட்டு இந்த அம்மா என்ன பண்ணாங்க, அவங்க என்ன பண்ணாங்க, அவங்க என்ன பண்ணாங்கன்னு தெரியாத நீ ஏன் பேசுற? அவ்வளவு தூரம் பண்ணிருக்கிறாங்க. நாம சொல்றோம்ல பொள்ளாச்சி வழக்கு, அந்த வழக்க மூடி ஒழிக்க பார்த்தது அதிமுக அரசு. ஆனா அந்த வழக்க வெளியே கொண்டு வந்து ஊடக வெளிச்சத்துக்கு கொண்டு வந்த முதலாளே இந்த ஜனநாயக மாதர் சங்கம் தான். அதுக்கப்புறம் நம்ம நக்கீரன் போய் அதை வீடியோவா வெளிவிட்டு பர பரபரப்பை ஏற்படுத்தினாங்க. முதல்ல களத்துல போய் நின்னு போராட்டத்தை, தொடர் போராட்டத்தை நடத்தினவங்க அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கம். அவங்கள தான் கேட்கிறான் இவன். அது மட்டும் இல்லைங்க, காவல் நிலையத்துக்குள்ள வச்சு ஜெயலலிதா காலத்துல கணவனை விசாரிக்க கூட்டிட்டு போய் அவங்க மனைவியை கூட்டிட்டு போய் கூட்டு பாலியல் வல்லுறவு செஞ்சாங்க. சிதம்பரம் பத்மினி கேஸ் உங்களுக்கு தெரியும். அதுல நின்னு அடிச்சு அந்த பெண்ணுக்கு நீதி வாங்கி கொடுத்தது இதே மாதர் சங்கம் தான். இதே மாதர் சங்கம் தான் திருச்சியில ஒரு குலதெய்வ கோயில், நாட்டார் தெய்வ கோயில்ல ஒரு பெண்ணை பூசாரியாக்குறதுக்கு இருபது ஆண்டுகளுக்கு முன்பு, நான் இப்ப சொல்லல, இருபது ஆண்டுகளுக்கு முன்பு கேச போட்டு ஜெயிச்சு திருச்சியில ஒரு பெண்ணு நாட்டார் கோயில்ல பூசாரியாக்குனது இதே மாதர் சங்கம் தான். இதே மாதர் சங்கம் தான் இதே திருச்சியில ஒரு சுட்டமுடி சாமியார் ஊர் பெண்களை பூரா அவமானப்படுத்தி தெரிஞ்சான் தெரியுங்களா? எனக்கு டக்குன்னு பேர் மறந்து போச்சு. அந்த ஆளோடைய கேஸ வெளியே கொண்டு வந்து அந்த ஆளுக்கு ரெட்டை ஆயுள் தண்டனை வாங்கி கொடுத்ததே இதே மாதர் சங்கம் தான். ரொம்ப பக்கத்துல லாக்டவுன்லங்க பெண்கள்லாம் வீட்டுக்குள்ள அடைக்கப்பட்டிருக்காங்க, அவங்க மீது மிகப்பெரிய குடும்ப வன்முறை நடக்குது அப்படின்னு சொல்லி அறிக்கை வெளியிடுறாங்க தேசிய மகளிர் ஆணையம். வெளியிட்ட அடுத்த நாளே ஒரு நம்பரை போட்டு இந்த நம்பருக்கு உங்களுக்கு பிரச்சனைனா உடனே கால் பண்ணுங்கன்னு நூத்துக்கணக்கான பெண்கள் கால் பண்ணாங்க. அந்த ரிஸ்கான காலகட்டத்துல, லாக்டவுன் காலகட்டத்துல குடும்பத்தால் வன்முறைக்கு உள்ளாக்கப்பட்ட பெண்களை பாதுகாத்தாங்க. நடுராத்திரி ரெண்டு மணிக்கு இதே கோடம்பாக்கத்துல போய் ஒரு பெண்ணை ரெஸ்கியூ பண்ணாங்க. இந்த மாதர் சங்கம் தான். அடுத்தவன் உழைப்ப, அடுத்தவன் ரத்தத்தை, அடுத்தவன் வேர்வையை சுரண்டி தின்னுட்டு அதுல வயிறு வளர்த்துட்டு கொழுப்பெடுத்து போய் நிக்கிற கும்பல் நாம் தமிழர் கும்பல் இல்ல இவங்க. இன்னொன்னு சொல்றேன், இந்த கேள்வியெல்லாம் எதன் அடிப்படையில வந்துச்சு? ரிதன்யா கோவை பெண்ணை தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. அதை கேட்டுச்சு அந்த மாதர் சங்கம்ன்றதான் உள்ளே வந்துச்சு. அந்த மாதர் சங்கம் கொக்கைன கஞ்சாவும் போட்டு கிடக்குறாங்களா அல்லது டாஸ்மாக்ல வாங்கி குடிச்சிட்டு கிடக்குறாங்களான்னு இந்த பீஸ் கிடக்குது. இது குடிகாரன், முழு நேரம் குடிகாரன். இந்த முடிகார முழு நேர குடிகாரனுக்கு யாரை பார்த்தாலும் குடிகாரனா தான் தெரியும். ஒரு பெண்கள் அமைப்பை, அந்த பெண்கள் மக்களுக்காக போராடி கொண்டு இருக்கிற ஒரு அமைப்பை ரொம்ப கேவலமா, இது வெறும் ஜனநாயக மாதர் சங்கத்தை மாத்திரம் குறிப்பிடலைங்க, முற்போக்கு எழுத்தாளர்கள், முற்போக்கு பெண்கள், அப்புறம் திராவிடத்தால் உயர்ந்தோம் அப்படின்னு சொல்ற பெண்கள், அவன் வரிசை லிஸ்ட் போடுறான். அப்போ ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தின் முற்போக்கு பெண்களை இழிவு செய்கிற வேலையை பாக்குறான். இவனுடைய ஆள் தான் போன வாரம் உட்கார்ந்து பாப்பா மதிவதனியே அவ்வளவு கேவலமா பேசியிருந்தான். இன்னைக்கு தான் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கான். எத்தனை பேர் கூட படுத்த சர்டிபிகேட் கொடுன்னு கேட்டவன் அவன் அவனை எதுவுமே பண்ணல. அதுக்கு சப்பக்கட்டு கட்டிக்கிட்டு நாம் தமிழர் சில்லறை தம்பிகள் அதை சரி அப்படின்னு எழுதிட்டு இருக்கானுங்க. இந்த கேடுகட்ட கும்பலை உருவாக்குகிற அச்சுறுத்தலான சூழலுக்கும் காரணம் யாருன்னா சீமான் போன்ற சில்லற பயல்கள். இந்த ரிதன்யாவுடைய வழக்குல இவன்லாம் இன்னைக்கு உட்காந்து மைக்கு முன்னாடி கதறிட்டு இருக்கான். ரெண்டாவது நாள், அது முதல் நாள் தற்கொலை நடக்குது, அடுத்த நாள் அந்த வீட்டுல இருக்கிறாங்க மாதர் சங்க தோழர்கள். இந்த தமிழ்நாட்டினுடைய மாநில செயலாளராக இருக்கக்கூடிய ராதிகா தலைமையில ஒரு குழு போகுது. அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு அது வரைக்கும் இந்த பையனையும் மாமனாரையும் கைது பண்ணிட்டாங்க, மாமியாரை கைது பண்ணல. அவங்க போய் அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு மறுநாளே கோயம்புத்தூர் திருப்பூர்ல நினைக்கிறேன் ஒரு பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்திட்டு அந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக உடனடியாக மாமியார் கைது செய்யப்படுறாங்க. இந்த ரிதன்யாவினுடைய மாமியாரை கைது செய்யறதுக்கு காரணமே இவர்கள் நடத்திய ஆர்ப்பாட்டம். இவன் பேப்பர் கூட படிக்கிறது இல்ல, வாட்ஸ்அப் வாந்தி எடுக்கிற ஒரு பீஸு இது. மாதர் சங்க கால் தூசிக்காகாத ஒரு பிண்டம் இது பேசுது. இதுல உண்மை என்ன தெரியுங்களா? வரதட்சணையால் அந்த பெண் எப்படி மன உளைச்சல் செத்தாலோன்னு உருட்டுனான்ல, உன் பொண்டாட்டிட்டு வரதட்சணைக்காக அந்த எழுபது ஏக்கர் நிலத்தை கெட்டது நீ தானே. ஒரு பேட்டியில சொல்லியிருக்கையில, எனக்கு எங்க அத்தைக்கும் செட் ஆகல, சண்டை போட்டிருக்கோம், என் பொண்டாட்டிகிட்ட சொல்லி அந்த நிலத்தை வாங்கி கொடு, ஒருங்கிணைந்த விவசாயத்தை பண்ணுவோம், அதுலயும் என்னது இந்த பூச்சி மருந்து அடிக்காத இயற்கை விவசாயத்தை பண்ணுவோம் அப்படின்னு நான் கேட்டேன். அவங்க தரல, அதனால நீ போய் கேளுங்க கேட்டா அவள் நான் கேட்க முடியாது, ஓம்பாடு உங்க அக்கா பாடுன்னு சொல்லிட்டா. அதுல எனக்கு கொஞ்சம் மன வருத்தம். வெக்கமா இல்ல? பொண்டாட்டி காசுல கஞ்சியை குடிச்சு திருறது வெக்கமா இல்ல? வரதட்சணை ஒரு தலைவன் கேட்கறது கேடு கிட்டத்தனம் இல்ல? இதுக்கே முதல் இவனை தூக்கி உள்ள போட்டுக்கணும். இவன் வந்து வரதட்சணையால பாலியல் துன்புறுத்தலால பாதிக்கப்பட்ட ஒரு பிள்ளைக்காக அப்படியே எழுந்து அப்படியே உள்ள குண்டலிங்க சக்தி எழுப்பி பேசுறானா. இந்த அரை வேக்காட்டுத்தனத்தெல்லாம் நிறுத்திக்க, இல்லைன்னா நிறுத்த வைக்க வேண்டியிருக்கும். எப்போதும் போல வேடிக்கை பார்க்க முடியாது. கோர்ட் என்ன சொல்லுச்சு? பல இடங்கள்ல கேஸ் போட்டு உன்னை தூக்கிட்டு வந்து கோர்ட்ல வச்சு நீ எல்லா கேஸையும் ஒரே இடத்துல விசாரிக்கணும்னு சொல்லும் போது அதெல்லாம் முடியாது, நீ நாலு கோர்ட் ஏறி இறங்கு, அப்பதான் உன் வாய் அடங்கும் அப்படின்னு கோர்ட்டு சொல்லுச்சா இல்லையா? அது காரணம் என்ன? ஏன்னா உன் வாய் திமிரு அடங்காம இருக்கு. ஒன்னே ஒண்ணுங்க, சொந்த கட்சிக்காரனவே நிர்மூலமாக்குனவங்க இருந்தாலே. பண்டாரி தமிழ்மணி ஞாபகம் இருக்கா? கடை நகைக்கடை வச்சிருக்கும் போது ஒரு ஆர்வத்துல நாம் தமிழருக்குள்ள வந்துட்டாப்ல, ரெண்டு மூணு பேர் சேர்ந்து பார்ட்னர்ஷிப்ல நகைக்கடை. கடைசியில நகையை கடனுக்கு வாங்கி ஓசியில வாங்கி கடனுக்கு வாங்கி ஓசியில வாங்கி முடிச்சு விட்டாங்க கடையை. அதுல கடை வாங்கினவன் காசு தரல, கடைசியில குட்டியான ஓட்டிட்டு திருறாப்ல, சின்ன அறப்பாடி லாரி மாதிரி குட்டியான ஓட்டிக்கிட்டு அதுல வர்ற வருமானத்தை வச்சு அன்றாடம் குடும்பம் ஓடிக்கிட்டு இருக்கு. ரெண்டு குழந்தைங்க, மனைவி, இவரு. கடைசியில ஒரு ரொம்ப இரு இறுக்கமான கஷ்டமான காலகட்டத்துல கடை வாங்கிட்டு ஓடி ஒளிஞ்சாங்கல்ல அந்த சாட்டை துரைமுருகன், அந்த ஆள்கிட்ட போனை போட்டு, எப்பா நீங்க அன்னைக்கு வாங்கினீல்ல அந்த முப்பதாயிரம் நாற்பதாயிரமோ எவ்வளவு சம்திங் அதை கொடுங்கப்பா, ரொம்ப வறுமையில இருக்கு, ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா அப்படின்னு அவன் உலகத்துல இருக்கிற அத்தனை டுமில் தேசியம் பேசக்கூடிய ஆளுகளை பூரா கூட்டு வந்து கெட்ட வார்த்தையில வைய வச்சு அந்த பெண் மன உளைச்சல்ல தீ பொருத்தி பயங்கரமா வந்து மண்ணெண்ணை ஊத்தி தற்கொலை பண்ணி அந்த பணத்தை போட்டுட்டு அங்க போய் நின்று அவன் நாடகம் நடத்துனது என்ன சீமான், எங்களால அது வரல, இது அந்த பொண்ணு இறந்து போச்சு, நீங்க தான்டா கொன்னதே போகணும். கடைசியில ரெண்டு குழந்தையோட அந்த வண்டி அறப்பாடி லாரியையும் இவங்க முடிச்சு விட்டாங்க. தேர்தலுக்கு எடுத்துட்டு போய் ஒரு மாசம் பயன்படுத்திட்டு டியூ கூட கட்ட முடியாம அந்த பையன் நடுத்தருவுல நின்னான். இப்ப ரெண்டு குழந்தையோட தெருவுல நிக்கிறான். ஒரு குடும்பமே நாசமா போச்சு இந்த கட்சிக்கு வந்ததுனால. இப்படி பல குடும்பம் நாசமா போச்சுன்றத ஒரு வருஷமா பாசு பாத்துக்கிட்டு இருக்கோம். நான் இங்க கடை வாங்கிட்டேன், என் வீடு இங்க அடகு வச்சுட்டேன், நான் இப்படி போயிட்டேன் அப்படின்னு வெளியே வர்ற தம்பியை பூரா பேசிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. அப்போ ஒரு கட்சி இளைஞர்களை வழி நடத்தவும் இல்ல, சித்தாந்தமா தெளிவுபடுத்தவும் இல்ல, காசு பொறுக்கிறதுக்கு திரள் நிதி திரட்டுவதற்கான ஒரு வழியாக இந்த கட்சியை சீமான் வச்சுட்டு இருக்காப்ல. அதனால திடீர்னு கோவம் வந்து தன்னெழுச்சியா அப்படியே கதற ஆரம்பிச்சிருவார். இந்த கதரெல்லாம் உன் கூட்டத்தோட நிப்பாட்டிக்க, எங்க கிட்ட வச்சுக்காத. எப்போதும் போல நாங்க சிரிச்சுக்கிட்டு ரொம்ப டீசெண்டா ஜனநாயகமா நடக்க மாட்டோம்.